TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வரும் முப்பதாம் தேதி தமிழக கடலோர பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கிழக்கு திசை காற்று வலுப்பெற்று வருவதால் தமிழகம் புதுச்சேரியில் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பரவலாக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வரும் நாட்களில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மழை பெய்யும் என்றும், வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் டிசம்பர் ஒன்று வரை தமிழகம் புதுச்சேரியில் பரவலாக மழை உண்டு என்றும், அதே காலகட்டத்தில் கேரளா லட்சத்தீவு பகுதிகளிலும் மழை பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கஜா புயலுக்கு பிறகு தமிழகத்திற்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம TamilTechToday channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.